Sepangkizhangu poriyal roasted எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பார்க்கலாம். சீவி நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். தோலை உரிச்சிட்டேன். இதில் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறோம், மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், அப்புறம் மிளகாய் தூள் போட்டுக்கிறோம், அதுக்கப்புறம் உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கிறோம். வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டு தாளிச்சிக்கிறோம். இது பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சேப்பங்கிழங்கு, அதை அப்படி போட்டுக்கிறோம். இல்லாமல் இருக்குங்க. சில பேர் இஞ்சி போடலாம், இல்லைன்னா பூண்டு கூட போடலாம். நம்ம வந்து கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கிறோம், ஏன்னா கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். அதனால அரிசி மாவு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். உப்புசம் இல்லாமல் கேஸ்ட்ரைட்டிஸ் இல்லாமல் கிழங்கு வகைகளை நம்ம நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். நமக்கு வயிறாமல் இருக்கும், வயிறு உப்புசம் இல்லாமல் இருக்கும் இந்த கிழங்கு வகைகளால். அதனால் சில பேர் கிழங்கு வகைகளே சாப்பிட மாட்டாங்க. நம்ம சுக்கு பொடி போட்டோம்னா நம்மளுக்கு எந்த வயிற்று ப்ராப்ளம் எதுவுமே வராதுங்க சாப்பிடும்போது.